வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, dna astrology ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு வரீங்க. அதுல நீங்க நிறைய விஷயங்கள் பேசுறது வந்து karma பத்தி தான், கர்மாவோட ரிலேட் பண்ணி தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
Okay
இப்ப நம்ம ரொம்ப ஈஸியா சொல்லணும்னா, இப்போ படங்கள் நம்ம பாக்குறோம், நிறைய கேரக்டர்ஸ் அதுல இருக்கு, அதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள், அண்ட் நீங்களே அதோட கோரிலேட் பண்ணி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
okay okay
இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா அவங்களுடைய படங்கள் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ரிலேட் பண்றீங்க.
okay.
இது எப்படி கால்குலேட் பண்றீங்க சார்?
ரொம்ப சிம்பிள்மா. இப்போ வந்து நம்மளுடைய புராண இதிகாசமும் கதை தான், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் தான்.
ம்
ராமாயணம், மகாபாரதம் அது எல்லாமே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துக்குன்னு ஒரு புராண இதிகாச கதைகள்லாம் நிறைய இருக்கும். அதுல நீங்க வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிங்கன்னா, இப்போ ரீசெண்டா வந்து கல்கின்னு ஒரு படம் எடுத்தாங்க, ஓகேங்களா.
ம்
அதுல பிரபாஸ் வந்து ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரபாஸ் வந்து யாருன்னா கர்ணன்ற ஒரு கேரக்டர்னுடைய மறு அவதாரம், அடுத்த பிறவி.
ம்
அஸ்வத்தாமன் உயிரோடவே இருப்பாரு, கர்ணனுடைய மறுபிறவி தான் பிரபாஸ். அது கடைசியில தான் அந்த சீன்ல தெரியும். அதுக்கும் அந்த அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த அவருடைய அந்த ஸ்கிரிப்டுக்கும் அவருடைய கேரக்டருக்கும் அந்த கர்ணன்ற கான்செப்டுக்கும் சம்மந்தம் உண்டு. அது எப்படி சம்மந்தம் உண்டுன்னா, நம்மளுடைய புராண இதிகாச வரலாறு பிரகாரம் கர்ணன் பிறந்ததாக சொல்லப்படுகின்ற நட்சத்திரம் பூரட்டாதி. குபேரன் பிறந்த நட்சத்திரமும் பூரட்டாதி. குபேரன் யாருன்னு தெரியுமில்ல, செல்வத்துக்கு அதிபதி, அழகாபுரியினுடைய இவரு.
ம் செல்வத்திற்கான அதிபதி.
இன்னும் சொல்ல போனா எச்சர் எச்சினின்னு சொல்றோம்ல, அதுக்கு வந்து அதிபதியே குபேரன் தான்.
ம் ஓ, அது எப்படி சார்?
நம்ம வந்து குபேரனுக்கு ஸ்லோகம் சொல்றோம்ல, ஓகேங்களா, எச்சாய குபேராய வைஷ்ரவனாயன்னு இருக்கும்.
ஆமா.
ஆரம்பிக்கும் போது எச்சாய குபேராய, எச்சர் உலகத்துக்கு கடவுள் அதிபதி அவரு. இப்போ 14 உலகங்கள் சொல்றாங்க இல்லையா, அதுல தேவலோகத்துக்கு கடவுள் தேவேந்திரன், கந்தர்வ உலகம்னு ஒண்ணு இருக்குல்ல, பூத உலகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, யமலோகம்னு ஒண்ணு இருக்குல்ல, பாதாள உலகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதுல எச்சர்களுக்குன்னு ஒரு உலகம், ஓகேங்களா.
ம் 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 ம்
அது ஒரு டைமென்ஷன் வச்சுங்க.
ம்
அதுக்கு அதிபதி யாருன்னா
குபேரன்.
குபேரன் தான் அதிபதி.
ம்
ஆனா நம்ம குபேரர் கும்பிடுவோம், எச்சர் எச்சினின்னு வந்தா மட்டும் பயந்து ஓடுவோம், கரெக்டுங்களா?
ம்
சரி, இது எப்படி எப்படி இருக்கட்டும். இந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுங்க.
ம்
குபேரன் பிறந்த நட்சத்திரம் வந்து பூரட்டாதி, ஓகேங்களா.
ம்
நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது.
ம்
கடன் வாங்கினா அடைக்க முடியாது, கடன் கொடுத்தா திரும்ப வராது, இவ்வளவுதான், ஓகேங்களா.
ம் ம்
அப்போ அதுக்கு என்னதான் சார் தீர்வுன்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்க லோன்குள்ளேயே போகக்கூடாது. அப்போ கேட்பாங்க, சார் நான் உள்ள வந்துட்டேன், நான் என்ன சார் பண்றதுன்னா, அது உங்க கையில தான் இருக்கு. சொல்லுவாங்கல்ல, விதியை மீறி ஜெயிச்சுக்கிறது உங்க கையில, போராடி நீங்க தான் வாங்கிக்கணும்.
ம் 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 ம்
So you are responsible. அதை எப்படியாச்சும் திரும்ப வாங்கிக்கிறதோ இல்லை அடைக்கிறதோ நீங்க தான் பண்ணிக்கணும். அது தானாலாம் நடக்காது, ஓகேங்களா.
ம்
சரி, இது ஒரு கான்செப்ட். குபேரன் வந்து கடவுளுக்கு கொடுத்த கடன், விஷ்ணுவோட கல்யாணத்துக்கே கடன் கொடுத்தவர், ஓகேங்களா. அந்த கடனை தான் இப்ப திருப்பதி அடைச்சிக்கிட்டு இருக்கு.
இதுதான் நமக்கு மைத்தாலஜி சொல்லக்கூடிய கதை. அதெல்லாம் அவங்க சொல்ற கதை.
ஆமா, ஆமா.
அந்த கடனுக்கு இப்ப வரைக்கும் வட்டி தான் விஷ்ணு கட்டிட்டு இருக்காரு, அசல அடைக்கல. அப்ப குபேரன் கொடுத்த காசே இன்னும் திரும்ப வரல. இது ஒண்ணு. கர்ணன் அவருடைய வாழ்நாள் முழுக்க, அப்ப நீங்க கேட்கலாம், கர்ணன் வந்து கடன் எதுவும் படலையே, அவர் கடன் யாருக்கும் கொடுக்கலையே, அவர் தானமா தானே கொடுத்தாரு எல்லாத்தையுமே அப்படின்னா.
ம். ம்.
கர்ணன் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட கடன் பட்டாரு. யாருகிட்டன்னா அவருக்கு ஓவர் நைட்ல, அதாவது ஒரே செகண்ட்ல ராஜ்யத்தை தூக்கி ஒருத்தர் கொடுத்துட்டாரு. யாரு? துரியோதனன்.
ம். ம்.
ஒரே செகண்ட்ல அவரை ராஜாவாக்கிட்டாரு.
ம். ஆமா.
ஓகேங்களா? இப்ப அந்த கடனை அடைக்க முடியுமா? அடைக்க முடியாது. ஓகே, எப்படி அடைக்க முடியும்? இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு பெரிய ஹெல்ப் ஒண்ணு பண்ணியிருக்காருப்பா, உங்களை வந்து இங்கிருந்து அப்படியே கோபுர மேட்ல உங்களை உட்கார வச்சிட்டாரு.
ம்.
ஓகேங்களா? உங்களால சந்தோஷம் தாங்க முடியல. அது வந்து அந்த ஹெல்ப்பை வேற யாராலுமே உங்களால அந்த உலகத்தை, அந்த உலகத்தோட வேற யாராலுமே அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு.
ம்.
இப்ப அவருக்கு நீங்க ரீபே பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு திரும்ப செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ம். ம்.
எப்படி நீங்க திரும்ப செய்ய முடியும்? அவர் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையறதுக்கு நீங்க உதவணும்.
ம்.
அவ்வளவுதானே கான்செப்ட். துரியோதன அதிகபட்சம் ஆசைப்பட்டது என்ன? அஸ்தினாபுரத்து அரியணையில உட்காரணும், பாண்டவர்கள் சாகணும். ரெண்டே ரெண்டு விஷயம்.
ம்.
இந்த ரெண்டு விஷயத்துக்கு கர்ணனால ஹெல்ப் பண்ண முடியல. பாண்டவர்களை கொல்லவும் முடியல, அவரை கடைசி வரைக்கும் ராஜாவாக்க முடியல. அப்ப கடன்பட்டவர் தானே அவரு.
ஆமா.
ஓகேங்களா? சரி, இப்ப இதுக்கும் பிரபாஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன சொன்னேன்?
ம்.
கடன் வாங்கினா அடைக்க முடியாது, கடன் கொடுத்தா திரும்ப வராது.
அடை. ம்.
கல்கி படத்துல பாருங்க, பிரபாஸ் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த படம் எடுக்கப்பட்ட காலம் 2800 சம்திங் ஏதோ ஒரு காலமா காட்டுவாங்க.
ம்.
அப்போ வந்து பிசிக்கல் கரன்சி இருக்காது, வெறும் டிஜிட்டல் கரன்சி தான் இருக்கும்.
ம்.
கையில ஒரு சிப் இருக்கும்.
ம்.
இப்போ இப்படி போய் 10 ரூபா நம்ம தான் 10 பாயிண்ட்ஸ் நீங்க கொடுத்தா உங்களுக்கு டீ கிடைக்கும். அந்த மாதிரி டிஜிட்டல் கரன்சி காலகட்டம்.
ம். ம். ம்.
பிரபாஸ் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்துக்கிட்டையும் கடன் வாங்கிட்டு இருப்பாரு. அந்த படத்துல பிரபாஸ் யாருன்னா ப்ரொஃபஷனல் கடன்காரன். அவருடைய வெஹிக்கிள் இருக்கு பாருங்க, அதை நிறுத்தி வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கான வாடகையே அவர் கொடுக்க மாட்டாரு, காமெடியன் கொடுத்துட்டு இருப்பாரு.
ஆமா. ம். ம்.
ஓகேங்களா? எல்லாருக்கிட்டையும் பாக்குற எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்குவாரு. கடன் வாங்கிட்டு இந்த கொடுத்துட்றேன், இந்த காம்ப்ளெக்ஸ் போனது கொடுத்துட்றேன், காம்ப்ளெக்ஸ் போனது கொடுத்துட்றேன். படம் ஃபுல்லா அந்த டைலாக் தான் இருக்கும் பிரபாஸ்க்கு. கடைசி வரைக்கும் ஒரு பாயிண்ட் கூட அவர் திருப்பி கடன் அடைச்சிருக்க மாட்டாரு. கவனிச்சிருக்கீங்களா? அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த அப்சர்வ் பண்ணவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஒண்ணு இல்ல, பிரபாஸ் வந்து புரட்டாதி கிடையாது. ஓகேங்களா? ஆனா என்ன கேரக்டர், கர்ணனுடைய ரீஇன்கார்னேஷன், அதுதானே கர்ணனுடைய மறுபிறவி, மறு அவதாரம்.
கேரக்டர். ஆ. ம். ம்.
இப்படி தானே படத்துல டிஸ்கிரைப் பண்ணாங்க.
ம். ம்.
கர்ணனுடைய மறுபிறவி, இத்தனைக்கும் கர்ணனே கிடையாது அவரு.
ம்.
ஓகேங்களா? அதுலயே அவரால் வாங்கின கடனை திருப்பி ஒரு ரூபாய் கூட அடைக்க முடியல. அப்ப இந்த புரட்டாதி நட்சத்திரத்தோட இது கனெக்ட் ஆயிடுச்சா?
ம்.
இது ஒண்ணு. அப்புறமா இந்த மாதிரி நீங்க பல பல விஷயங்களை நீங்க சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, டைரக்டர் சங்கர் அவர்கள் இருக்காரு இல்லைங்களா, அந்த சங்கர்ன்ற அந்த பேருக்கு நியூமராலஜிக்கு வந்து என்ன கர்மானுடைய கனெக்ஷன் வரும்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு கர்மானுடைய தொடர்பு வரும்.
ம்.
சூரியன் கர்மா, ராகு கர்மா.
ம்.
ஓகேங்களா? சூரியன் வந்து மெடிசன், மெடிக்கல் ஃபீல்டு, டாக்டர், ஓகேங்களா, ஹாஸ்பிட்டல்.
ஓகே. ம்.
ஸோ மருத்துவத்துக்கு கடவுள் யாருன்னா சூரியன். கவர்மெண்ட் அரசியல்வாதி யாரு? சூரியன்.
ம்.
ஓகே ரைட், அதை விட்டுருங்க. மெயினா மெடிசன் வச்சுங்க. ராகு வந்து டிரான்ஸ்போர்ட், எலக்ட்ரிசிட்டி, கெமிக்கல், வைரஸ், இதுக்கெல்லாம் வந்து ராகு வந்து ரெஸ்பான்சிபிள்.
ஓகே. ம்.
ஸோ நான் சொன்ன ரெண்டு விஷயம் ஞாபகத்தில் இருக்கா?
ம்.
ராகு வந்து டிரான்ஸ்போர்ட், ராகு வந்து கேஸ், எலக்ட்ரிசிட்டி, ஸோ எரிபொருள், அதாவது அந்த செயற்கையாக உருவாக்குறாங்களே ரசாயன எரிபொருள், அதெல்லாமே உங்களுக்கு வந்து ராகு.
ம். ம். ம்.
சரி, இப்போ சங்கர் எடுத்த எல்லா படமும் பாருங்க, எல்லா படம் சங்கர் எத்தனை படம் எடுத்தாலும் அவருடைய எல்லா படத்துலையும் பாருங்க, சூரியனும் ராகுவும் தான் மெயினா ப்ளே பண்ணுவாங்க.
ம்.
அந்த
கதையில. ஆ.
ஸ்கிரிப்ட்லயே முதல்வன் ஒரு படம் எடுத்திருப்பாரு, ஓகேங்களா.
ம். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் அவர் பாட்டுக்கு டிவி ரிப்போர்ட்டர், கேமராமேனா அலைஞ்சிட்டு இருப்பாரு.
ம். ம். ம்.
ஒரு டைம் வந்து பஸ் கண்டக்டருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் தகராறு வந்து ஸ்டூடெண்ட் கீழே விழுந்து தலையில அடிபட்டு கலவரமாகி ஒட்டுமொத்த டிராபிக்கும் பிளாக் ஆயிடும், டிரான்ஸ்போர்ட்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஸோ ராகுவா அந்த ஸ்டூடெண்ட்டை கொண்டு போய் இவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணுவார்.
ஓகே.
அந்த அந்த இதுல தூக்கிட்டு போய் தோல்ல தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணுவார்.
ம். ம். ம்.
யாரு? அர்ஜுன் அட்மிட் பண்ணுவார்.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பேட்டி கொடுப்பாரு, நான் சாகிறதுக்கு இருந்தேன், இவர் மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு பொழைச்சே இருந்திருக்க மாட்டேன்.
ம்.
அந்த ப்ரோக்ராம் ஹிட் ஆயிடும்.
ம்.
ஹிட் ஆயிட்டு சிஎம் இன்டர்வியூ பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைக்கும். அது அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாத்திடும்.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? டிரான்ஸ்போர்ட்ன்ற அந்த ராகுவும் ஹாஸ்பிட்டல்ன்ற அந்த சூரியனும் ஒட்டுமொத்த கதையினுடைய டேர்னிங் பாயிண்ட்.
ஓகே.
ஒண்ணு, இந்தியன்னு ஒரு படம் எடுத்தாரு.
ம்.
இந்த படம் இல்ல, ஃபர்ஸ்ட் பார்ட் சொல்றேன் நான் இப்ப.
2ல ஃபர்ஸ்ட் பார்ட். ஆ.
ஏன்னா இப்ப ரீசெண்டா இருக்கனால ரீசெண்ட் எக்ஸாம்பிள் விட்டுருவோம், நம்ம அவர் முன்னாடி எடுத்த இந்தியனே எடுத்துப்போமே.
ஓகே. ஆ, ஆ.
அது நீங்க நல்லா கவனிங்க. நார்மலா ஒரு வயசான அப்பாவா தான் யார் இருப்பாரு? கமல் வந்து இருப்பாரு.
கமல்.
கஸ்தூரிக்கு வந்து என்ன ஆயிடும், அவரோட பொண்ணுக்கு வந்து என்ன ஆயிடும்னா கேஸ் ஸ்டவ் வெடிச்சிடும்.
ம். ம்.
ராகு கேஸ் ஸ்டவ் வெடிச்சு ஃபுல்லா பேர்ன் ஆயிடும்.
ம். ஓகே, ஓகே.
ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நான் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன், நீ காசு கொடுத்தாதான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்னு டாக்டர் சொல்லுவாரு.
ம்.
ஹாஸ்பிட்டல்ல சூரியன் கர்மா.
ம்.
ஓகேங்களா? கேஸ் ஸ்டவ் வெடிச்சது ராகு கர்மா.
ம்.
ட்ரீட்மெண்ட் பண்ணாம வெளியே போட்டு வச்சிருப்பாங்க. தேர்ட் டிகிரி பர்ன்ஸ் இல்ல, அது இன்னும் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். ம்.
இன்னும் higher level degree burns, அது second degree first degree burns இமீடியட்டா பண்ணணும்.
ம். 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 ம்.
அது ட்ரீட்மெண்ட்டே பண்ணாம வச்சு இறந்தே போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த டைம் தான் அவர் இந்தியன் தாத்தாவா மாறுவார்.
ம்.
ஸோ கதையோட டேர்னிங் பாயிண்டே அதுதான். ஓகேங்களா? சிவாஜின்னு ஒரு படம் எடுத்தாரு, உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஓகேங்களா? என்னன்னா ஹாஸ்பிட்டல் கட்டணும், இது எஜுகேஷன் இது சொல்லி கொடுக்கணும், இதுதானே மெடிக்கல் காலேஜ் கட்டணும், ஜென்ரலா ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் திறக்கணும், அது மெயினாக ஹாஸ்பிட்டல் இலவச மருத்துவம் கொடுக்கணும்.
ம். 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 ஆமா.
அந்த லட்சியத்தோட தான் வருவார். வந்தவரை கடைசியில் தெருவில் நிப்பாட்டி வச்சுட்டு கண்டக்டர் வேலைக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன் பாரு. அந்த படத்திலேயே ஒரு பையன் வேலைக்கு போற ஒரு பையன் வந்து கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்துடுவாரு, டாக்டர் வந்து காப்பாத்துவாரு.
ஆமா. ம்.
ஓகேங்களா?
ம்.
கடைசியில எலக்ட்ரிசிட்டி கடவுள் நான் என்ன சொன்னேன், ராகுன்னு தான் சொன்னேன்.
ம்.
ஆக்சிடென்டல் டெத்து, சூசைடல் டெத்துக்கு கடவுளும் ராகு வந்து ராகு தான்.
ம்.
நவகிரகங்கள்ல ராகு. இப்போ ரஜினியே வந்து கரண்ட் ஷாக் வச்சு சூசைட் பண்ணிப்பாரு. ஓகேங்களா? ஒரு ஒரு வேன்ல எடுத்துட்டு போவாங்க, நம்மளே கொன்னா மாதிரியே செட்டப் பண்ணிக்கலாம், தீவிரவாதிங்க சுட்டா மாதிரி செட்டப் பண்ணிக்கலான்ட்டு.
ம். ம், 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 ம்.
அங்கிருந்து டாக்டர் காப்பாத்தி மறுபடியும் ஷாக் கொடுத்து அவரை உயிர் கொண்டு வருவாரு. மறுபடியும் ராகு சூரியன், அதான் டர்னிங் பாயிண்ட்.
ஓகே.
ஒட்டுமொத்த கிடைக்கும், ஒட்டுமொத்த அந்த ஸ்டோரிக்குமே அதான் வந்து டர்னிங் பாயிண்ட்.
ம்.
இப்போ அதெல்லாம் கூட விட்டுருங்க. ஜென்டில்மேன் ஒரு படம் எடுத்தாரு.
ம்.
ஓகேங்களா?
ம்.
டாக்டர் ஆக முடியலன்னு சூசைட் பண்ணி செத்துருவாரு அர்ஜுனோட தம்பி. அதுதான் கதையோட டர்னிங் பாயிண்ட்.
ம், ம்.
அப்போத்துல இருந்தா அவரு கொள்ளையடிக்க ஆரம்பிப்பாரு.
ஓகே.
ரோபோன்னு ஒரு படம் எடுத்தாரு, கரெக்ட் தானே?
ம்.
ரோபோட் வந்து எலக்ட்ரானிக்கல் பொருள், ஓகேங்களா?
ம்.
அது வந்து என்ன பண்ணும், ஆக்சிடென்ட்ல இருக்கிறவங்கள காப்பாத்தும்.
ம்.
ஆக்சிடென்ட் ராகு ஒரு பொண்ணை காப்பாத்தும்.
ம்.
அந்த பொண்ணை பாவம் அதுக்கு தெரியாது, ட்ரெஸ் எல்லாமே தூக்கிட்டு வந்துருச்சு.
ம்.
அந்த பொண்ணு போய் சூசைட் பண்ணிப்பா.
ம்.
ஓகேங்களா? அதனால அந்த ரோபோட்டை வந்து பேன் பண்ணிடுறாங்க.
ம்.
ஓகேங்களா? ராகு ஆச்சா. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் அந்த ரோபோட் வந்து என்ன பண்ணும், பிரசவம் பார்க்கும். ஓகேங்களா? அது அப்புறமா தான் அந்த ரோபோட்டை அப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ரோபோட்டுக்கு மனித உணர்வுகளை கொடுக்கறதுக்கு ரஜினி எவ்வளவோ ட்ரை பண்ணுவாரு.
ம், ம்.
நான் என்ன சொன்னேன், கரண்ட் ஷாக் எல்லாம் ராகுன்னு சொன்னேன்.
ம்.
எவ்வளவோ ட்ரை பண்ணுவாரு, அதுக்கு புரியவே புரியாது. ஏன்னா அதுக்கு மெஷின், அதுக்கு புரியாது.
ம்.
அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, உயிர்ன்றது ஆன்மான்றது ரொம்ப தனித்துவமான விஷயம் இந்த பிரபஞ்சத்துல, ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு கிடையாது அப்படின்பாரு. உயிர்னா என்னன்னு ரோபோட் கேட்கும்.
ம்.
அவர் என்ன சொல்லுவாரு, டிஎன்ஏன்ற மூளை கூறும்பாரு.
ம்.
அந்த ரோபோட் என்ன பண்ணும்னா டிஎன்ஏ வரைஞ்சு காட்டும், இதுதான் உயிரான்னு கேட்கும்.
<laughs> ம்.
உயிர்ன்றது ஃபார்முலா இல்ல. ஐயோ உனக்கு எப்படி புரிய வைக்கிறது, ஒரு பாக்டீரியாவுக்கு உயிர் இருக்கு, ஒரு சோடியத்துக்கு உயிர் இல்லைம்பாரு.
ம்.
சோடியமும் அட்டாமிக் சைஸ் தான், பாக்டீரியாவும் அட்டாமிக் சைஸ்.
ம். ம். ம்.
ஆனா பாக்டீரியாவுக்கு உயிர் இருக்கு, ஏன்னா அது ஆக்சிஜன் இன்ஹேல் பண்ணுது, சோடியம் வந்து உயிர் கிடையாது.
ம்.
அப்ப எனக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒரு இடி வந்து இறங்கும். அதுல இருந்து தான் ராகுன்ற அந்த கரண்ட் இடி வந்து இறங்குனதுக்கு அப்புறமா தான் அதுக்கு மனித உணர்வுகள் ஏற்படும். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் ஒரு குழந்தைக்கு டெலிவரி பார்க்கும். டாக்டர்ஸாலேயே பண்ண முடியாத டெலிவரி அந்த ரோபோ பண்ணும்.
ம்.
ஓகேங்களா? அந்த டைம்ல வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து கிஸ் பண்ணுவாங்க, ஒட்டுமொத்த கதையும் மாறி போயிடும். அதான் டர்னிங் பாயிண்ட்.
ம். ம்.
ஓகேங்களா? நல்லா பாருங்க, ஹாஸ்பிட்டல் இல்ல டாக்டர் ஏதோ ஒரு விஷயம் டர்னிங் பாயிண்டா இருக்கும். ராகு டிரான்ஸ்போர்ட் எலக்ட்ரிசிட்டி டர்னிங் பாயிண்டா இருக்கும்.
ஓகே.
ஐன்னு ஒரு படம் எடுத்தாரு, வைரஸ் ராகு இன்ஜெக்ட் பண்றதே டாக்டர்.
ம். ம்.
ஹீரோயினுக்கு பாடி கார்டா இருந்த ஒரு டாக்டரு.
ம். ம்.
ஓகேங்களா? ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவருக்கு எண்ணம். அவர் தான் வந்து விக்ரமுக்கு இன்ஜெக்டே பண்றாரு.
ம். ம்.
இப்படி நீங்க எந்த படம் நீங்க எடுத்தீங்கனாலும், ஓகேங்களா, எந்த படம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாலும், சங்கரோட எந்த படம் எடுத்துட்டீங்கனாலும் சூரியன் கர்மா ராகு கர்மா, சூரியன் கர்மா ராகு கர்மா, அந்த படத்துல வர முக்கியமான அட்ராக்ஷன் பாயிண்ட் இல்ல தீம் இல்ல டர்னிங் பாயிண்டா ஒண்ணு சூரியன் கர்மா இருக்கும், இல்ல ராகு கர்மா இருக்கும்.
ம். இது எப்படி ஆக்சிடென்டலா நடக்கிறதா இல்ல அந்த பேரோட தொடர்பு இருக்கிறதுனால?
அவங்களுக்கே தெரியாம அந்த ஸ்கிரிப்டை வந்து அவங்க அந்த லிமிட்டுக்குள்ளதான் அவங்க டிசைன் பண்றாங்க.
ம்.
நீங்க ரட்சகன் எடுத்துங்க, எந்த படம் நீங்க எடுத்துங்க, இனிமேல் இயக்க போற படமும் நீங்க எடுத்துங்க, அது எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஒண்ணு அது வந்து மெயின் அட்ராக்ஷன் பாயிண்டா, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பாயிண்டா இருக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
இல்லைன்னா கதைக்கே அது ஒரு முக்கியமான ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும்.
என்ன மாதிரி எல்லாம் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? ஏதாவது
இல்லைங்கம்மா, அந்த தீம் வந்து உங்களுக்கு மாறவே மாறாதுன்ற நான்.
ம்.
ஆரம்பத்துல இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு நான் சில படங்கள் கூட நான் மறந்து விட்டு போயிருக்கலாம்.
ம்.
அந்த படங்களையும் நீங்க எடுத்து பாருங்க, அதுலயும் இந்த ரெண்டு விஷயம் தான் வரும்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்போ நான் வந்து இன்னொரு செட் ஆஃப் காரகத்துவங்கள், இப்போ நான் சொல்றதெல்லாம் காரகத்துவங்கள் தான், கிரக காரகத்துவங்கள், நம்ம மூல நூல்கள் எழுதி வச்சதுதான்.
ம். ம். ம்.
சந்திரன் வந்து உணவுக்கு கடவுள்மா, ஃபுட்டு.
ம். ம்.
ஓகேங்களா? ஃபுட்டு கன்சியூம் பண்றோம் இல்லையா, நம்ம ஃபுட்டா கன்சியூம் பண்ற எல்லாமே உணவுப் பொருள், மளிகை பொருள்ல இருந்து எல்லா அரிசியில இருந்து பருப்புல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இது.
ம். ம்.
எண்ணெய் ஐட்டம் இருக்குல்ல, ஆயில் இருக்கு இல்லையா, ஆயில் வந்து ராகு.
ம். ம்.
இப்போ வந்து எண்ணெய் கடை ஒருத்தவங்க வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க, அதாவது குக்கிங்க்கு வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அப்ப சந்திரன் கர்மா ராகு கர்மா சேர்ந்துருச்சா?
ம். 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 ம்.
ஆயில் ராகு, சந்திரன் வந்து உணவுப் பொருள், உணவுக்கான ஆயிலை ப்ரிப்பேர் பண்றாங்க.
ம். ஆமா.
அப்ப சந்திரன் கர்மா ராகு கர்மா சேர்ந்துருச்சு.
ம்.
இப்போ ராகு கர்மாக்கான ஃபீச்சர்ஸ் என்ன, சந்திரன் கர்மாக்கான ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்றத சொல்றேன். ஒரு படத்துல அது எக்ஸாக்டா ஒட்டு மொத்த கதையும் அதுவா தான் இருக்கும்.
ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா ராகு கர்மா வந்து ஆக்சிடென்டல் டெத்து, சூசைடல் டெத்து.
ம்.
ராகு கர்மாவுக்கு கான வியாதி என்ன, நீங்க ஹெல்த் இஷ்யூ கேட்டீங்க.
ம்.
ராகு கர்மாக்கான ஹெல்த் என்னன்னா ஆஸ்துமா ப்ராப்ளம், வீசிங், டிபி மற்றும் கேன்சர், நுரையீரல் சுவாசம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, கேன்சர் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, இது வந்து ராகு.
ஓகே. ம். ம்.
ஓகேங்களா? தண்ணியில ஆக்சிடென்ட் ஏற்படுதுல்ல, தண்ணியில விபத்து ஏற்படுதுல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சந்திரன்.
ம். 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 ஓகே.
நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ்ல அம்மா வந்து சந்திரன், நம்முடைய அம்மா வந்து சந்திரன்.
ம். ம்.
ராகு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், சூரியன் கர்மா ராகு கர்மாலாம் செகண்ட் மேரேஜ் அந்த மாதிரி.
ம். ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயம்லாம் சூரியன் கர்மா ராகு கர்மா. ராகு டிரான்ஸ்போர்ட் ஏற்கனவே சொன்னேன். ஸோ வெஹிக்கல், டிரான்ஸ்போர்ட், டிரைவிங் இதெல்லாமே உங்களுக்கு வந்து ராகு.
ம். ம். ம்.
இப்போ வஸ்தின்னு ஒரு படம் வந்துச்சு ஒரு பல வருடங்களுக்கு முன்பாக, சிம்பு நடிச்சிருந்தாரு.
ஆமா. ஆமா. ம்.
ஓகேங்களா? அந்த படத்துல பாருங்க, சிம்புவுடைய தந்தையாக கூறப்படும் நாசர் வந்து ஒரு ஆயில் மில் வச்சு ரன் பண்ணிட்டு இருப்பாரு. அது சமையலுக்கு உபயோகப்படுத்துற எண்ணெய், கரெக்டு தானா?
ம். ம். ஆமா.
அப்ப சந்திரன் கர்மா ராகு கர்மா சேர்ந்திருக்குல்ல.
ம். ம்.
அந்த வஸ்தின்ற படத்துல சிம்புவுக்கு அம்மாவா நடிச்சிருக்கிறது ரேவதி.
ம்.
ரேவதி ஒரு ஆஸ்துமா பேஷண்ட்.
ம்.
எப்ப பாரு ஒரு இன்ஹேலர் கையில வச்சிருப்பாங்க.
ஆமா. வச்சிருப்பாங்க.
கடைசியில வில்லன் வந்து அந்த இன்ஹேலரை புடுங்கி வச்சுட்டு அவங்க என்கொயரி பண்ணி தான் அவங்க செத்து போயிடுவாங்க.
ம். ம்.
அவங்க எப்படி செத்தாங்கன்னு கூட கடைசி வரைக்கும் தெரியாது, வில்லன் சொல்லி தான் தெரியும்.
ம். ம்.
ஆஸ்துமா வந்துருச்சா போ, ஓகே.
ம்.
செகண்ட் மேரேஜ் ராகு கர்மான்னு சொன்னேன்.
ஆமா.
ஓகேங்களா? கவர்மெண்ட் ஜாப் ராகு கர்மா, சிம்புவே போலீஸ், அதை விட்டுருங்க.
ம். ம்.
செகண்ட் மேரேஜ் ராகு கர்மா.
ம்.
சிம்புவுக்கு அந்த படத்துல நாசர் வந்து பயாலஜிக்கல் ஃபாதர் கிடையாது. சிம்புக்கு ஏற்கனவே ஒரு அப்பா இருந்து அவங்க அப்பா தவறிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க அம்மா இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா.
அப்பா இரண்டாவது அப்பா, அப்ப செகண்ட் மேரேஜ் உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
ம்.
ஒண்ணு. இதெல்லாத்தும் போக கடைசியில் இந்த வில்லனை சாகடிக்கிறது எப்படி சாகடிப்பாங்கன்னா, டிராக்டர் ஆன் பண்ணிட்டு அந்த டிராக்டரோட கேஸ் அவரோட வாயில விட்டு தான் சாகடிப்பாங்க.
ம்.
லங்ஸை ஃபெயிலியர் ஆக்கி தான் சாகடிப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, அந்த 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 படத்துல வந்து சிம்புவோட மாமனாரா வரக்கூடியவர் விடிவி கணேஷ், அவர் குடிகாரரா இருப்பாரு அந்த படத்துல.
ம். ம்.
என் பொண்ணை நல்லா பாத்துக்குவியான்னு கேட்பாரு. உங்களை விட நான் நல்லா பாத்துக்குவேன்னு சிம்பு சம்பந்தம் எல்லாம் பேசி முடிச்சிருவாரு. அடுத்த நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிப்பாரு. அதுவும் எப்படி சூசைட் பண்ணிப்பாரு? சூசைடே ராகு. எப்படி சூசைட் பண்ணுவாங்கன்னா அருவியில குதிச்சு சூசைட் பண்ணிப்பாரு.
ம்.
ஸோ வாட்டர்ல இறந்திருக்காரு.
தண்ணி.
சந்திரன் வித் ராகு.
ம். ம்.
எல்லாம் அந்த அதனுடைய எல்லா சீக்வன்ஸும் பாருங்க, சந்திரன் ராகு சந்திரன் ராகு ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும் அந்த படம் ஃபுல்லா.
ஓகே.
நான் சொன்னது சிலதுதான், நீங்க அதை கவனிச்சீங்கன்னா தெரியும்.
ஆமா. ம் ம்.
அந்த படத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி படம் மட்டும் கிடையாது, இது வந்து வெறும் படம் கிடையாது. நாம நம்மளுடைய நிகழ்கால லைஃப்ல நமக்கான karma இருக்கு பாருங்க, அதுக்கு என்னென்ன மீடியம் இருக்குன்னு பாருங்க. அந்த மீடியம் தான் பிளஸ் ஆகும் மைனஸ் ஆகும் இருக்கும்.
ஓகே.
நான் ஜஸ்ட் படத்தை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அவ்வளவுதான்.
ம் ம் ம்.
இப்போ வந்து நம்ம புராண கதையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திரௌபதி பிறந்த நட்சத்திரம் மகம்.
ம்.
ஓகேங்களா? மகம் என்ன karma? சந்திரன் karma.
ம்.
சந்திரன் வந்து நமக்கு ரெண்டு கேரக்டர், ஒண்ணு அம்மா, இன்னொன்னு மாமியார்.
ம்.
மாமியார்ன்றவங்க யாரு? இன்னொரு அம்மா. ஓகேங்களா? அதானே மாமியார்.
ம்.
அதனாலதான் மருமகன் மருமகள்னு சொல்றாங்க.
ம். ம்.
கரெக்டுங்களா? திரௌபதி வாழ்க்கை சீரழிந்து போனதற்கு முதல் காரணம் மாமியார். ஒழுங்கா என்ன பண்ணணும்? இளவரசியை நான் ஜெயிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லலாம். அவரு பரிசை கொண்டு வந்தேன்னு சொன்னா இந்த அம்மா பூஜையில உட்காந்துட்டு திரும்பி கூட பார்க்காம அந்த பரிசை 5 பேர் பங்கு போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. கரெக்டா?
ஆமா.
ரைட்டு. அப்ப அவங்க தானே கெடுத்தது.
ம்.
சரி, இப்போ அவங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவல் சீரழிஞ்சதுக்கு யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் karma யாருக்கு இருக்கு? திரௌபதிக்கு இருக்கு. சந்திரன் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகம் வந்து சந்திரன்.
ம்.
கடகம் வந்து சந்திரனோட வீடு.
ம். ம்.
சந்திரனுக்கு சொந்தமான 3 நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம்.
ம்.
நல்லா கவனிங்க, ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம்.
அஸ்தம், திருவோணம்.
ஓகேங்களா? நாம வந்து இந்த karma கான்செப்ட் பத்தி பேசும்போது பல தடவை சொல்லுவோம், எந்த karma நெகட்டிவோ அதே karma தான் பாசிட்டிவ்.
அதே karma தான் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டுமே.
ரெண்டுமே வரம் சாபம் ரெண்டுமே அதுதான்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? குழிக்குள்ள தள்ளுறதும் அவர் தான், காப்பாத்துறதும் அவர் தான்.
ம்.
ஓகேங்களா? அப்ப கடகம் வந்து சந்திரனா, இப்போ அம்மா சொல்லிட்டாங்க அதனால நான் என் வார்த்தையை நான் மீற மாட்டேன், இல்லைன்னா நான் துறவரம் போயிருவேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்தது யாருன்னா தர்மர்.
ம்.
தர்மர் பிறந்தது கடகராசி ஆயில்ய நட்சத்திரம்.
ம்.
அவர் மட்டும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா வெறும் அர்ஜுனன் மட்டும் உங்களுக்கு கணவனா இருந்திருப்பாங்க. கரெக்டா? சரி, எல்லாத்தையும் விட சூதாட்டத்துல பொண்டாட்டிய பணயமா வச்சது யாரு? தர்மர். நான் என்ன சொல்றேன், நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துறது தான் முக்கியம்னா 5 பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணும் பொழுது கடைசி வரைக்கும் இன்பமோ துன்பமோ நான் உன்னை கைவிட மாட்டேன், கூடவே இருந்து பார்த்துப்பேன்னு ஒரு வாக்கு கொடுத்தீங்கல்ல, அப்போ எந்த வாக்கு சிறந்தது?
ம்.
நீங்க முதல்ல கொடுத்த வாக்கு தானே கரெக்ட். அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க கொடுக்குற வாக்கும் அதுக்கப்புறமா நீங்க கொடுக்குற வாக்கு ரெண்டுத்துக்கு எதிர ப்ரியாரிட்டினா முதல்ல கொடுத்த வார்த்தை தான் உங்களுக்கு ப்ரியாரிட்டி.
ம்.
அப்ப அந்த வார்த்தையை விட்டுவிட்டு நீங்க வீம்புக்கு விளையாட்டீங்க.
ம்.
யார் வாழ்க்கை இப்ப நாசமாச்சு?
ம்.
ஆச்சுங்களா? சரி, ஓகே. இப்போ தர்மரால அவங்களோட லைஃப் வீணாச்சு. இப்ப அதுல இருந்து அவங்களை காப்பாத்துனது யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ணரே ரோகிணி நட்சத்திரம். கிருஷ்ணரே ரோகிணி நட்சத்திரம்.
ம். ம்.
அவர் தானே வந்தாரு காப்பாத்துறதுக்கு, அவர் ரோகிணி நட்சத்திரம்.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது, அந்த சபையிலேயே எல்லாரையும் மீறி கண்ட்ரோல்ல மீறி ரொம்ப துடிச்சது யாருன்னா பீமன்.
ஓகேங்களா? சபதம்லாம் எடுத்ததெல்லாம் பீமன் தான், தொடறதுக்கு முன்னாடியும் தொட்டதுக்கு அப்புறமும்.
ம், ம், ம். ம்.
ஓகேங்களா? அவரே ரோகிணி நட்சத்திரம்.
<laughs>
அவங்களுடைய சபதத்துக்காக 100 பேரை கொண்டு பழி வாங்கினது யாரு? பீமன் தான், அர்ஜுனன் கிடையாது. அந்த 100 பேர்ல ஒருத்தர் கூட அர்ஜுனன் கொல்லல.
ம்.
கடைசியில கொன்னது யாருன்னா பீமன் தான் கொன்னாரு.
ம், ம்.
கரெக்டு தானா? அதே மாதிரி சந்திரன் வந்து உணவுக்கு கடவுள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்பதான் சொன்னேன்.
ம், ம், ம்.
திரௌபதிக்கு அட்சய பாத்திரம்னு ஒண்ணு கிடைக்கும். ஓகேங்களா? அது சாப்பாடு எடுக்க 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 வந்துட்டே இருக்கும். அப்ப சந்திரன் தானே காப்பாத்துனது 14 வருஷமும். இப்ப சொல்லுங்க, சந்திரன் அவங்களுக்கு ஹீரோவா வில்லனா?
<laughs> பிரிச்சு பார்க்க முடியும்.
உங்களால பிரிச்சே பார்க்க முடியாது. சோ எந்த karma நமக்கு ஹீரோவோ அதே karma தான் நமக்கு ஆப்பும் கூட.
ம்.
அதுல இருந்து நல்லது எடுத்துக்கணுமா கெட்டது எடுத்துக்கணுமான்றது நாம முடிவு பண்ணணும்.
நிச்சயமா. சோ இவ்ளோ நேரம் karma பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.